அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம். அன்பு கொள்ள யாரும் இல்லை, எந்த நெஞ்சும் ஈரமில்லை சம்சாரம். உள்ளமில்லை பாசமில்லை, இந்த பந்தமில்லை சம்சாரம். நேரம் வந்து நெருங்கிக்கிட்டா காக்கடிக்குது மின்சாரம். சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம். அத்தா என்ன ஒப்புக்குத்தானடி, பாறாங்கல்ல பெத்து புட்டா பாசம் ஏனடி. பெத்த புள்ள தந்த பணம் உப்புக்கு ஆகுமா? தாய்ப்பாலுக்கு கணக்கு போட்டா தாலி மிஞ்சுமா? வாயை கட்டி வளர்த்த புள்ள மல்லு கட்டி நிற்கிதடி, வாங்கி தந்த காசுக்கெல்லாம் வட்டி கட்ட சொல்லுதடி. கூடு ஒன்று கிழிக்க வச்சு கும்மி அடிக்குது என்னடி. சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம். ஒரு முள்ளு தச்சா கண்ணு கலங்குது, கையில் ஒரு தூசி பட்டா கை கால் நோவுது. இவள் வந்து கோடு கிழிச்சி வேலி போட்டது, வேலி தாண்டி கோழி போக வேலை வந்தது. வாய்க்கு யாரும் இல்லை, ஆபத்துக்கு பாவம் இல்லை, சுட்டு வித்தம் இல்லை, மீறுவது குத்தம் இல்லை. கமலச்சி பறந்து போகுது தன்னால. சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம். இன்ப துன்பம் என்ன சொந்தம் யாருக்கும் தோணலை, வாழ்க்கை இருந்து சொல்ல வந்தா வார்த்தை வரலை. வானவில்ல உன்ன புள்ள வளைக்க பார்க்குது, ஆகாயத்தில் ஊஞ்சல் கட்ட ஆசைப்படுது. சீரகொன்று முளைக்கும் முன்னே பறக்குது பட்டாம்பூச்சி, பிரம்மதேவன் ராஜாங்கத்தில் அது ஒரு கண்ணாம்பூச்சி. லீவு வச்சது அலை அடிச்சது அண்ணாச்சி. சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம்.
என்ன சொந்தம் யாருக்கும் தோணலை. வாழ்க்கை இருந்து சொல்ல வந்தா வாழ்க்கை வரல. வானவில்ல சின்ன புள்ள வளைக்க பார்க்குது. ஆகாயத்தில் ஊஞ்சல் கட்டி ஆசைப்படுது. சிறகொன்று முளைக்கும் முன்னே பறக்குது பட்டாம்பூச்சி. அமதேவன் ராஜாங்கத்தில் இது ஒரு கண்ணாம்பூச்சி. அத்துமேட்டில் எழுதி வச்சது அலையடிச்சது அண்ணாச்சி. சம்சாரம் இது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம். அந்த புள்ள ஒன்று படம் படிக்குது, உண்டு சொத்து என்ற அர்த்தம் விளங்குது. கட்டிலுக்கு ஆசைப்பட்டு புத்தி அலைஞ்சது, கணவன் ஒன்று இல்லை என்று கண்டு கொண்டது. அம்மா, பெண்களுக்கு நல்லதம்மா. புள்ள ஒன்று பாடம் படிக்குது, கண் உண்டு சொத்து என்ற அர்த்தம் விளங்குது. கட்டிலுக்கு ஆசைப்பட்டு புத்தி அலைஞ்சது, கணவன் என்று இல்லை என்று கண்டு கொண்டது. தன்னடக்கம் வேணும் அம்மா, பெண்ணுக்கு அது நல்லதம்மா. போகத்துக்கும் கால நேரம் உள்ளதம்மா. உலகத்தில் துன்பம் இரண்டும் உள்ளதுக்கு அம்மா. சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம். நண்பன் யாரும் இல்லை, உனக்குள்ள உண்டு சம்சாரம். உண்டு பாசம் உண்டு, சொந்தத்துக்கும் உண்டு சம்சாரம். எனக்கு புரிஞ்சுக்கிட்டா எடுக்கிற மின்சாரம். சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம். தஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படணும் கொஞ்சமே. நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உன் பெயரில் ஓசை ஓசைதான். ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படணும் கொஞ்சமே. உன் பெயரை எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன். மலையிலே செம்பருத்தி மலையிலே உழைகிறேன் இன்று ஒரு முடிவிலே. என் அன்பே நெஞ்சே என் ஜீவை நீ என்பே. காதல் கனவும் வாரமே சென்றும் கீதம் கூறுமே. நாளை விடியும் நேரமே நதியில் உன்னுடல் மிதக்குமே. ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படணும் கொஞ்சமே. உன் பெயர் குளிக்கிறேன் நிலவிலே இங்கு கொண்டு குளிக்கிறேன், உலகிலே செம்பருத்தி நினைக்கிறேன், இலே குளிக்கிறேன். என் அன்பே நான் எங்கே, நீ எங்கே, நான் எங்கே? காதல் உரமாய் போனதே, போனும் உயிராயானதோ. உயிரே ஓடி வா, வாசல் திறந்தே வா வா. ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படனம் கொஞ்சமே. அருகில் வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடுப்பில் உன் பெயரில் ஓசை ஓசைதான். வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடுப்பில் உன் பெயரில் ஓசை ஓசைதான்.